ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Saudi Arabia வில் வேலை செய்கிற நம்ம நண்பர்களுக்கு மிக முக்கியமான அப்டேட். இந்த அப்டேட் சவுதியில் வேலை செய்கிற ஒவ்வொருவரும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். சவுதியோட உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. உங்களுடைய விசா எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சவுதி நாட்டை விட்டு வெளியேறாமல் அங்கேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படலாம்னு சவுதி உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. 50,000 ரியால் அபராதம் மட்டும் இல்லாமல் சிறை தண்டனையும் நாடு கடத்தலையும் சந்திக்க வேண்டிய நிலையும் ஏற்படும். உங்களுடைய விசா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு விசாவுக்கும் என்ன மாதிரி தண்டனைலாம் இருக்கும், இந்த தண்டனையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, சவுதி அரசாங்கம் ஏன் இந்த தண்டனையை கொண்டு வந்தாங்க, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உம்ரா விசா இல்லை சுற்றுலா விசா எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறமும் நீங்கள் சவுதியிலே இருந்தீங்க அப்படின்னா அது சட்டவிரோதமாக கருதப்படும். ஒர்க் விசா இல்லை இகாமா விசாவும் எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறமும் நீங்கள் சவுதியில் தங்குவது விதிமீறலாக கருதப்படும். உங்களுக்கு முதல் முறையாக விசா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, ஆனால் நீங்கள் சவுதியிலே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50,000 ரியால் அபராதம் மட்டும் கொடுப்பாங்க. மீண்டும் அதே தப்பை நீங்கள் பண்ணீங்கன்னா 50,000 ரியால் ஃபைனோட சிறை தண்டனையும் கொடுப்பாங்க. மீண்டும் மீண்டும் அதே தப்பை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களை சவுதிக்குள்ளே நுழைய அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சட்டவிரோதமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களால் சவுதியில் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. ஏன் இந்த கடுமையான நடவடிக்கையெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா, வெளிநாட்டு தொழிலாளர்கள் அனைவரும் சட்டப்படி ஒழுங்காக வாழ வேண்டும். சவுதியோட விசின் 2030 திட்டத்தின் ஒரு பகுதியாக சட்டவிரோத குடியேற்றம், எல்லை மீறல், விசா எக்ஸ்பைரி இதை எல்லாத்தையும் முழுமையாக கட்டுப்படுத்திக்கிட்டு வராங்க சவுதி அரசாங்கம். இந்த கடுமையான நடவடிக்கையிலிருந்து நம்ம எப்படி விலகி இருக்கிறதுனா, நம்மளோட விசா எக்ஸ்பயர் ஆன உடனே முதல் வேலையாக புதுப்பிச்சிடணும். சப்போஸ் ஒர்க் விசா இல்லை இகாமா விசா இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நேரம் தவறாமல் புதுப்பிச்சிடதான் நல்லது. சுற்றுலா விசா வச்சுருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம் நாட்டை விட்டு வெளியேறிடுங்க. சவுதியோட சட்டத்துக்கு உட்பட்டு இருந்தால்தான் நம்ம நீண்ட காலம் சவுதியில் வேலை செய்ய முடியும். 50,000 ரியால் அபராதம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் சவுதியோட சட்டத்திட்டத்தை மதித்து வேலை செய்கிறது தான் நமக்கும் நல்லது. மேலும் தகவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.